முதலாவது வாய்ப்பு மரித்தவர்களுக்கு, இதுக்கு முன்பாக கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்களுக்கு. இன்னைக்கு அநேகர்கள் கிறிஸ்தவர்கள் மரிக்கிறாங்க, அப்படித்தானே? உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்கள் மரிக்கிறாங்க. கல்லறைகள்லாம் நிரம்பி கொண்டிருக்கிறது. அநேக இடத்துல பாத்தீங்கன்னா கல்லறையில புதைக்கிற கூட இடம் இல்லாம நிறைய கல்லறை நிரம்பி கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்கள் மரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மரித்த கிறிஸ்தவர்கள் எல்லாருமே எடுத்துக்கொள்ளப்படுவார்களா அப்படின்னா இல்ல. யார் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள்? கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள், அதாவது கர்த்தருடைய வார்த்தையின்படி வசனத்தின்படி வாழ்கிறவர்கள், வாழ்ந்து மரிக்கிறவர்கள் முதலாவது எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். ஒருவேளை இப்ப நாம உயிரோடு இருக்கும் பொழுதே கிறிஸ்து வருவாருன்னா அப்ப நாம் உயிரோடு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அல்லேலூயா. அப்ப உயிரோடு நாம எடுத்துக்கொள்ளப்படணும். மரிச்சவங்களுக்கே வந்து கிறிஸ்துவுக்குள்ள மரிச்சாதான் அவங்க எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. அப்ப உயிரோடு இருக்கவங்கள நம்ம எப்படித்தான் வாழணும்? கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்ப கிறிஸ்துவுக்குள் யாரெல்லாம் வாழ்றாங்களோ அவர்கள் உயிரோடு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அப்ப இந்த இரண்டு ஆப்ஷன்லயுமே நம்ம போகல. ஒருவேளை நம்ம அவர் வரும்பொழுது நம்ம எடுத்துக்கொள்ளப்படல. இப்ப நம்ம வந்து ஒரு பிளைட் வருது, முதல் பிளைட் வருது, பரலோகத்துக்கு போகுது. அப்ப அந்த பிளைட்ல நம்ம போக முடியல அப்படின்னா அதற்கு அப்புறம் இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. என்ன அப்படின்னா, அந்தி கிறிஸ்துவுடைய 7 வருஷ உபத்திரவ காலத்துல, இந்த உலகத்துல நடக்க 7 வருஷ உபத்திரவ காலத்துல யார் வந்து இரத்த சாட்சியாக மரிக்கிறார்களோ, ஏன் அப்படின்னா அவன் காலத்துல முதல்ல நம்ம கையில போடப்படும் முத்திரை என்னது? சிப்பு, 666 சிப்பு கைகளிலேயோ நெத்திகளிலேயோ போடப்படக்கூடிய அந்த சிப். அது போடல அப்படின்னா இந்த உலகத்துல நம்ம என்ன பண்ண முடியாது? வாழவே முடியாது. அது நம்ம போடாம இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து இயேசுவுக்காக நான் இரத்த சாட்சியாக மரிப்போமே ஆனால் பரலோகத்துல நம்ம காணப்படலாம். அல்லேலூயா. அப்ப அதை விட எது ரொம்ப பெட்டர்? ஆமா, பரலோக ராஜ்யத்துல அவர் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது அவரோடு நம் உயிரோடு இருக்கக்கூடிய நாம் எழுந்திருக்க வேண்டும்.